ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பொருளாதாரம் குறித்து தொடர்ந்து ஆய்வு செய்து வருபவர் லக்ஷ்மி நரசிம்மன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் விஷால்.
ஸோ Trump அறிவித்திருக்கக்கூடிய 25% வரி இந்தியாவுக்கு எதிராக, இந்த விஷயம்தான் வந்து கடந்த ஒரு 3 நாட்களாகவே இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தா கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி வித்தின் ஒரு சில மணி நேரங்களில் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ ஷேர் மார்க்கெட் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்தியாவுக்கு ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுத்தும்?
ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வரி விதிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஏன் இதுக்கு இவ்வளோ தூரம் ஒரு முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். First thing first, preferential trade status அப்படின்னு சொல்லிட்டு உலக வர்த்தகத்தில் ஒன்று இருக்குது. உலக வர்த்தக பொருளாதாரத்தில் ப்ரிஃபரன்ஷியல் ட்ரேட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, உங்கள் நண்பர் வந்து ஒரு கடை வச்சிருக்காருன்னு வச்சுக்கோ, ஒரு சின்ன பொட்டி கடை வச்சிருக்காருன்னு வச்சுக்கோ. அவர் வந்து உங்களுக்கு அவர் ஒரு பொட்டி கடை வச்சிருக்கனால என்ன ஆகும்னா, உங்களுக்கு சில டிஸ்கவுண்ட்ஸ் கொடுப்பாரு. ஓகே, நம்ம ஃப்ரெண்டு வந்து அப்பப்போ வாங்குறாரு, ஸோ நம்ம ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்கும் சார்ஜ் பண்ணுற மாதிரி சார்ஜ் பண்ண வேணாம் அப்படின்னு பண்ணுவார். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரிஃபரன்ஷியல் ட்ரேட் ஸ்டேட்டஸ். இது யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுமே வந்து ஒரு ஒரு நாடுகளோட வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வர்த்தக ஒப்பந்தம் ஸ்ட்ராங்காக போகிறதுக்கு வந்து அவங்க அதை வந்து கொண்டு போவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேட் டீல்ஸ் எல்லாமே வந்து செய்து வைக்கப்படுது. இப்போ பிரச்சனை என்னன்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து அடாவடித்தனமாக இந்த ட்ரேட் டீல்ஸ், இந்த கம்ப்ளீட்டான இந்த எப்படி இந்த ப்ரிஃபரன்ஷியல் ட்ரேட் ஸ்டேட்டஸை உடச்சி ஒரு டேரிஃப் போடுறாங்க. இப்போ இந்த டேரிஃப்னால என்னன்னா, உலகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான நாடுகளுக்கு வந்து பெரிய பாதிப்பு. இப்போ அவங்க என்ன காரணத்தை சொல்லி இதை போடுறாங்கன்னா, ட்ரேட் டெபிசிட், வர்த்தக பற்றாக்குறை எங்களுக்கு ஏற்பட்டுருச்சு. அதாவது என்னன்னா, எங்களுக்கு வந்து இம்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு இவங்க கிட்ட இருந்து, இதனால இது வந்து அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிசஸ் அப்படிங்கிறாங்க. இப்போ வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற உலக வர்த்தக அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, டெபிசிட், அதாவது வர்த்தக பற்றாக்குறை அப்படிங்கிறது is not an indicator of unfair trade practices. இப்போ உங்களுக்கு வந்து நீங்க உங்க வர்த்தகத்துல வந்து அடாவடித்தனமா இருக்கீங்க யூஎஸோட அப்படின்னா, அதுக்கான மெட்ரிக் வந்து உங்களோட ட்ரேட் டெபிசிட் கிடையாது. இப்போ ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறது எதை வச்சு உங்களுக்கு வருது அப்படின்னா, நீங்க எடுக்கிற பாலிசி டெசிஷன்ஸ்.
அதாவது அமெரிக்காவை சொல்றீங்க.
இப்போ அமெரிக்கா, ஆமா, நீங்க எடுக்கிற பாலிசி டெசிஷன்ஸ். இப்போ நான் எதை இம்போர்ட் பண்ணணும், எதை எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. அது வெறும் பாலிசி மட்டும் கிடையாது. எக்கனாமிக்ஸ்ல ஒரு லா இருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, லா ஆஃப் கம்பேரிட்டிவ் அட்வான்டேஜஸ். அதாவது எப்படி நம்ம சொல்லலாம்னா, இப்போ நாம புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஸ்விம்மிங் காம்படிஷனுக்கு வந்து நீங்க வந்து ஒரு நாய் அனுப்புவீங்களா? அனுப்ப மாட்டீங்க. அதுக்கு ஒரு மீனை தான் அனுப்புவீங்க நீங்க. அப்ப அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்குமே இந்த வளத்தை ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட்டை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு காஸ்ட் ரொம்ப குறைவா இருக்கும். அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு ஸ்பெஷலைசேஷன் இருக்கும். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸை பொறுத்த வரைக்கும் High value goods, high value ROI tech goods அந்த மாதிரி தான் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. நாம எப்படின்னா ஹை வால்யூம் லோ மார்ஜின், அதாவது எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அதில் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்கும். இப்போ நீங்க ஒரு இத்தனை ஷாம்பு வித்துட்டேன் அப்படிங்கிறதுக்கும் இத்தனை அப்படின்னு நீங்க ஒரு டார்கெட் சொல்லுவீங்க. நான் வந்து 1 கோடி ஷாம்பு வித்துட்டேன், ஷாம்பு பேக்கெட்ஸோ ஒரு டப்பாஸோ வித்துட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா நீங்க காருக்கு அப்படி சொல்ல மாட்டீங்க. ஏன்னா காரோட வேல்யூங்கிறது வேற. இப்போ ரெண்டுத்துக்குமே டெக்னாலஜி தான் யூஸ் ஆகுது உங்களுக்கு. ஹை வால்யூம் லோ மார்ஜின் நம்ம பண்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியை பயன்படுத்தி காஸ்ட்டை குறைக்கிறோம். காஸ்ட்டை குறைச்சி இன்னும் ஸ்கேல் பண்ணி இன்னும் நிறையா விற்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம்.
இது குறிப்பா இந்தியா மாதிரியான மூன்றாம் உலக நாடுகள்.
மூன்றாம் உலக நாடுகள், வளரும் நாடுகள் இதெல்லாமே. ஆனா யூஎஸ் மாதிரியான வளர்ந்த நாடுகள் சொபிஸ்டிகேட்டடான டெக்னாலஜிஸ். அப்ப என்ன ஆகும்னா நம்ம சொல்ற இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ், அறிவு சொத்துரிமை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவங்க அதிக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதனால தான் பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற பெஸ்ட் டேலண்ட்ஸ் எல்லாமே அதுக்கு புகலிடமா வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் இத்தனை நாளா இருந்துட்டு இருந்தது. அதுதான் அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பா இருந்தது உங்களுக்கு. இவ்வளோ தூரம் இந்த இப்போ ஆப்பிளோட இந்த டெக்னாலஜிஸாக இப்போ ஆப்பிள் டெக்னாலஜிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி சொல்றது, ரெனைசான்ஸ் அப்படிங்கிற அந்த 16ஆம் நூற்றாண்டுல அவங்க உருவாக்கின அந்த ஆர்ட் பேசிஸ்ல உருவாக்கியிருக்காங்க ப்ராடக்ட் டிசைன். இங்க என்னன்னா brand, product design, tech team, இது மூணுமே சொபிஸ்டிகேட்டடா கிரியேட்டிவா திங்க் பண்ணி உருவாக்கின ஒரு ப்ராசஸ். ஆனா நீங்க இப்ப நம்ம உருவாக்குற அந்த நார்மல் டிஷர்ட்டோ இதுவோ அதை நோக்கி கிடையாது. அப்ப யூஎஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா 25% டேரிஃப் வச்சிருக்காங்க. 10% பேஸ் லைன் டேரிஃப் கூட 15%. இப்ப இது மத்த பத்தாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து நீங்க வந்து ரஷ்யா கூட நீங்க ஆயில் எது இருக்கிறீங்க, அப்ப அதுக்கும் சேர்த்து நான் கொஞ்சம் விதிப்பேன் அப்படி. இது எப்படி இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு வடிவேல் நகைச்சுவையில அண்ணன் வந்து இப்படி இது பண்ணிட்டாரு, கூட 100 ரூபாய் பில்ல போடு அப்படிங்கிற மாதிரியான இருக்கே தவிர ஒரு பாலிசி பேக்டா இல்லை இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா. அப்புறம் இதனால நமக்கு பாதிப்பு என்னன்னு சம்மரைஸ்டா சொல்லணும்னா நம்மளோட காமன் பீப்புள் வரைக்கும் இப்போ என்னன்னா நம்மளோட ஜிடிபியோட 2ல இருந்து 4 விழுக்காடு தான் யூஎஸ் எக்ஸ்போர்ட்ஸை சார்ந்திருக்கு.
அதாவது காமன் பீப்புள் வரைக்கும். ஓ,
நம்மளோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி இல்ல மொத்தமா நம்ம நாட்டுக்குன்னு ஒரு மொத்த வருமானம் இருக்கு இல்லையா, அதுல 2ல இருந்து 4 விழுக்காடு தான் நமக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு கொடுக்குற எக்ஸ்போர்ட்னால நமக்கு கிடைக்கிறது.
ஆமாம், லாபமாக கிடைக்கிறது.
இல்ல மொத்த ரெவன்யூவாவே மொத்த நம்ம ஈட்டுற மொத்த
ஓ, இப்போ 100 ரூபாய் தயாரிக்கிறோம்னா 4 ரூபாய் தான் நமக்கு அமெரிக்காலேருந்து.
4 ரூபாய் தான், 4 ரூபாய் தான் அவங்களுக்கோட நமக்கு இருக்கிற அந்த இது. ஆனா எந்தெந்த துறைகள் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி, டெக்ஸ்டைல்ஸு, அதுக்கப்புறம் ஆட்டோமொபைல்ஸு, அதுக்கப்புறம் இன்னொரு துறை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில விதமான அப்ளையன்சஸ், டெக் அப்ளையன்சஸ். இப்போ இங்க என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியா எடுத்துக்குவோம். நம்ம வந்து ஃபார்மாவும் இதுக்கு பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. ஏன்னா ஃபார்மா வந்து கிட்டத்தட்ட 30 விழுக்காடு எக்ஸ்போர்ட்ஸ் ஃபார்மா வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸை சார்ந்திருக்கு.
ம்
ஆனால் எந்த மாதிரி மெடிசன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா generic medicines, low cost generic medicines தான் யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு நம்ம பண்றோம்.
ம்
ஆனால் யுனைடெட் ஸ்டேட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா high end tech patented drugs இதெல்லாமே லட்ச கோடி கணக்கில் அதோட வேல்யூவேஷன் இருக்கும்.
ம்
அப்போ நாம இதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்குறோம். அவங்களுக்கு என்னன்னா இப்போ எப்பவுமே நம்மளோட ஹை வால்யூம் லோ மார்ஜின் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கோம், ஒரு சிஸ்டம் ஸ்ட்ரக்சர் பில்டு பண்ணி வச்சிருக்கோம். அது யுனைடெட் ஸ்டேட்ஸ் பில்டு பண்ணல. இது ஒன்று. இன்னொன்று ஒன்று, நம்மளது வந்து ஒரு லேபர் இன்டென்சிவ் ஒன். இது நீங்கள் லேபர் இன்டென்சிவாக கூட பண்ணிக்கலாம், ஆனால் அவங்களுக்கு ரொம்ப கேபிட்டல் இன்டென்சிவாக பண்ணிட்டாங்க. இன்னொன்று ஒன்று, Trump என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இவ்வளோ தூரம் வேலை வாய்ப்பை கொடுப்போம் அப்படின்னு. இவங்க வந்து பப்ளிக் செக்டார் என்டர்பிரைசஸ் இந்தியா மாதிரி இவங்க கிட்ட கிடையாது, பிரைவேட் தான். பிரைவேட் வந்துட்டு ஏஐ யூஸ் பண்ணி காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்களா, இல்லை நான் இவங்களுக்குலாம் வேலை தரணும் அப்படின்னு பிரைவேட் நினைப்பாங்களா? பிரைவேட்டோட இது என்ன, இது எவ்வளோ தூரம் காஸ்ட், இப்போ ஹை வால்யூம், நான் இது ரிலேட்டடாக சொல்கிறேன், ஹை வால்யூம் லோ மார்ஜின் அப்படிங்கிற குட்ஸில் வரும்போது இது எவ்வளோ தூரம் நான் காஸ்ட்டை குறைக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அப்போ அதுக்கான ஸ்ட்ரக்சர் உங்ககிட்ட இருக்கா? அப்போ சைனா வந்து ஒரே நேரத்தில் ரெண்டுத்தையுமே பண்ணுவாங்க. ஒரே நேரத்தில் இப்போ ஹை எண்ட் டெக்னாலஜிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி அதை ஒரு பக்கம் பண்ணுவாங்க, எக்கனாமிக்ஸ் ஆஃப் ஸ்கேலில் வந்து பட்டாசுலேருந்து எல்லாமே தயாரித்து இது பண்ணுவாங்க. அதுக்கான ஸ்ட்ரக்சர் அண்ட் சிஸ்டமை பில்டு பண்ணியிருக்காங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ் இந்த high end goods, high end sophisticated குட்ஸை தவிர இந்த இதுக்கு ஏதாவது பில்ட் பண்ணிருக்காங்களான்னா அது பெரிய கேள்வி. அதனால பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் it's a strategic blunder அப்படின்னு நான் சொல்லுவேன்.
Trump சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் வந்து இத்தனை நாட்களா வந்து இந்த நாடுகள்ல நம்ம கிட்ட சுரண்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவிலிருந்து அதிகமாக நம்ம வந்து இறக்குமதி பண்றோம், ஆனா நம்ம வந்து இந்தியாவுக்கு வந்து ஏற்றுமதி பண்றது ரொம்ப கம்மி, அந்த ட்ரேட் டெபிசிட் அப்படின்றது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வாதத்தை சொல்றாரு. ஆனா அதிக அளவுக்கு இந்தியாவில இருந்து இறக்குமதி பண்ணாலும் அதுல அதிகமா பலனடையுது அமெரிக்கா தானே.
ஆமா, இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்துட்டு இந்தியாவிலேருந்து அதிகமாக இம்போர்ட் பண்ணுது இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதோட $45.7 பில்லியன். இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பண்றது வந்து இப்போ நம்ம அக்ரிகல்ச்சர் இது பண்றோம்னா நமக்கு அதுல ஒரு பெரிய ஒரு நமக்கு அதுக்கான நிலப்பரப்பு இருக்கு, அதுக்கான வளங்கள் இருக்கு, அதுக்கான லேபர் இன்டென்சிவா நமக்கு நிறைய விஷயங்கள். பட் அமெரிக்காவுக்கு அந்த மாதிரி கிடையாது. அவங்க எக்கானமி அப்படிங்கிறது எதன் சார்ந்து அவங்க பொருளாதாரம் பில்டு பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இப்போ எப்படி நீங்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், சில பார்ட்டிஸ் ஐடியாலஜி பேஸ்டா இருக்குமோ, அந்த ஐடியாலஜிலேருந்து விலகி போகும்போது அந்த பார்ட்டி டிசப்பியர் ஆகும் அப்படின்னு பொலிட்டிக்கலா நீங்க பார்க்கும்போது சொல்றீங்க. அதே மாதிரி ஒரு கண்ட்ரி எதன் சார்ந்து ஒரு பொருளாதாரத்தை கட்டமைச்சிருக்கோ அதுல இருந்து விலகும் போது அவங்க பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இப்போ இதை வச்சு நம்ம சொல்ல முடியாது. இதுல ஒரு குறிப்பிட்ட ஸ்கேல் மட்டுமே வச்சு நாங்க பாதிக்கப்படுறோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்ல முடியாது. இது வந்து அவங்க ஒரு எப்படி சொல்றது, ஒரு ரெட்டாரிக்கான நெரேட்டிவா தான் பயன்படுத்துறாங்க. என்னன்னா வந்து நம்ம பாதிக்கப்பட்டோம், நம்ம இப்படி பண்றோம். நம்ம என்ன சொல்றோம், ட்ரேட் டெபிசிட்டுங்கிறது ரொம்ப நேச்சுரல். இப்போ உங்களுக்கு வந்து என்னன்னா, நீங்க மொத்தமா ஏர்ன் பண்ற இன்கம் கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் மைனஸ் எவ்வளவு தூரம் ட்ரேட் டெபிசிட்டோ இல்ல பிளஸ் ட்ரேட் சர்ப்ளஸ், இதுதான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜிடிபியோட கால்குலேஷன். அப்ப இந்த இடத்துல நீங்க ட்ரேட் சர்ப்ளஸ் வரணும் அப்படின்னா நீங்க ரெண்டுமே பண்ணணும். நீங்க அதை வந்து அதாவது என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, நீங்க உங்க குட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து காஸ்ட் எஃபிஷியன்ட்டா காம்படிட்டிவா இருக்கணும் குளோபல் மார்க்கெட்ல. அதுக்கான செட்டப் சைனா கிட்ட இருக்கு, உங்ககிட்ட இருக்கா? இதுதான் கேள்வி. இல்ல அப்படிங்கிற போது நீங்கள் அதை பில்டு பண்ணணும். நீங்கள் அதுக்கு ஒரு 10-15 இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி பில்டு பண்ணணும். அந்த மாதிரி பண்ணாமல் அடாவடித்தனமா ஏய் நீ இப்படி குறை, நீ இந்த மாதிரி இது பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அது வந்து அவங்களுக்கு ரீபர்கஷன்ஸ் தான் வரும்.
ம்.
இதனால அவங்களுக்கு பெரிய ஷார்ட் டேர்ம்க்கு ஒரு பூஸ்ட் இருக்கும்.
ஓ,
ஷார்ட் டேர்ம்க்கு சூப்பராக பாருங்க, இவ்வளோ டேரிஃப் எங்களுக்கு வந்துருச்சு, நாங்கள் 3 மடங்கு டேரிஃப் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது, போன வருஷம் இதே ஜூன் மாசத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் யுனைடெட் ஸ்டேட்ஸ் 3 மடங்கு டேரிஃப் வாங்கியிருக்காங்க
இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 3 ட்ரில்லியன் கிட்ட வந்து அவங்க டார்கெட் மாதிரி வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா இதுல ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு லாஜிக் நான் சொல்றேன், it's very interesting. என்ன அப்படின்னா இப்போ யுனைடெட் ஸ்டேட்ஸ் எதனால இதை வந்து இந்த டேரிஃபை கொண்டு வராங்க? ட்ரேட் டெபிசிட்டை குறைக்கணும், வர்த்தக பற்றாக்குறையை நாங்கள் குறைக்கணும்,
அதே மாதிரி உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு அவங்களுக்கு பூஸ்டப் கொடுக்கணும் அப்படின்ற.
ஆமா பூஸ்டப் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். இப்போ இதுல என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ பாருங்க, யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து ஃபாரின் குட்ஸ் மேல டேரிஃப் போடுறாங்க. இப்போ இதனால என்ன ஆகும்னா, அமெரிக்கர்கள் மிக குறைவான அளவு இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை வாங்குவாங்க, ரொம்ப குறைவா வாங்குவாங்க.
ம்.
இதனால லோக்கல் ப்ராடக்ட்ஸ் அதிகமாக வாங்குவாங்க.
லோக்கல் ப்ராடக்ட்ஸை வாங்குவாங்க.
இப்போ இதனால என்ன ஆகும்னா, அமெரிக்கர்கள் செலவு செய்யற அமௌண்ட், அந்த டாலர்ஸ் வந்து ஃபியூவர் டாலர்ஸ் தான் அப்ராடுக்கு போகுது, மற்ற நாடுகளுக்கு.
ம்.
இப்போ இதனால என்ன ஆகும்னா, உலக சந்தையில யுனைடெட் ஸ்டேட்ஸோட டாலர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதோட குவான்டிட்டி இன்னும் குறைவாகுது. இப்போ எனி திங் that becomes scarce, எது பற்றாக்குறை ஆகுதோ அதோட வேல்யூ அதிகரிக்கும்.
ஓ.
அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அதோட வேல்யூ அதிகமாகும், யுனைடெட் ஸ்டேட்ஸோட வேல்யூ. அப்படின்னா என்ன ஆகும்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸோட டாலர்ஸ் இருக்கு பாருங்க, அது ஸ்ட்ராங் ஆகும்.
ம்.
இப்போ இதுல என்ன அப்படின்னா, இதனால என்ன ஆகும்னா, இப்போ இந்தியா இல்லை யூரோப்பியன் நேஷன்ஸ் மாதிரியான அமைப்புகள் என்னன்னா, இன்னும் அதிக காசு செலவு பண்ணி அந்த டாலரை வந்து அவங்களோட குட்ஸை வாங்கணும். இப்போ நம்ம என்ன யோசிப்போம், சரி எதுக்கு இவ்வளோ டாலர் செலவு பண்ணி இங்கேருந்து வாங்குறது, நம்ம எக்ஸ்போர்ட்ஸை கட் பண்ணுவோம்.
ம்.
நீங்க எதுக்கு இதை கொண்டு வந்தீங்க? எக்ஸ்போர்ட்ஸை அதிகரிக்கிறதுக்கு கொண்டு வந்தீங்க, அதிகரிக்கிறதுக்கு கொண்டு வந்தீங்க. பட் நீங்க போடுற இந்த டேரிஃப்னால உங்க எக்ஸ்போர்ட்ஸே அடி வாங்குது. இப்போ உங்க ட்ரேட் டெபிசிட் அப்படியே தான் இருக்கும்.
ம்.
இப்போ இது மட்டுமே இல்லை, இன்னொரு டேட்டா உங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட் இருக்கு. என்னன்னா, இப்போ யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து அந்த ஜனவரிலேருந்து இந்த நியூஸ் ஃப்ளோட் பண்ணாங்க இல்லையா, நாங்கள் வந்து டேரிஃப்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமாம்.
அதனால என்னாச்சு அப்படின்னா, அங்கே இருக்கிற ரீட்டைலர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து அவங்க முன்கூட்டியே நிறைய ஐட்டம்ஸை இம்போர்ட் பண்ணிட்டாங்க.
ஓ.
இம்போர்ட் பண்ணிட்டு அதனால என்னன்னா, சரி நம்ம இதை இப்போவே வாங்கி வச்சிருவோம், அவங்களோட குறிப்பாக அந்த இன்புட்டாக பயன்படுற இம்போர்ட்ஸ் அதை எல்லாமே வாங்கி வச்சுட்டாங்க. இப்போ வாங்கி வைக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இப்போதைக்கு அந்த ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது ஓரளவு கட்டுக்குள்ள இருக்கு.
ம்.
கம்பேர்ட் டு மே 0.3% மட்டும் தான் இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கு. பட் இதோட எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போக போக வந்து உங்களுக்கு ஹெவியாக தெரியும். அண்ட் ஒரு டேட்டா என்ன சொல்றாங்கன்னா, ஏல் பட்ஜெட் லேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிசி ரிசர்ச் சென்டர் என்ன சொல்றாங்க, யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற ஹவுஸ் ஹோல்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட $2,500லேருந்து $3,000 வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணு 2025ல.
கன்சம்ஷனுக்கு மட்டுமே, பொருட்களை வாங்குறதுக்கு.
அப்போ இன்ஃப்ளேஷன் அதிகமாயிருக்கு அப்படின்றத எடுத்துக்கலாமா?
இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாக போகுது. இப்போ அந்த இதுல அந்த ஒரு மாசத்துல குறைவா தெரியுது, போக போக அதிகமா தெரியும். ஏன்னா நீங்க ஜனவரியில அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டாரிஃப் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே இப்போ இவங்க வாங்கக்கூடிய அந்த டியூரபிளான குட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை எல்லாத்தையுமே பல்கா வாங்கிட்டாங்க. ஸ்டாக் பைலிங்னு நாங்க சொல்லுவோம்.
ம்
பல்கா வாங்கி வச்சுட்டு அதனால வந்து இப்ப பெரிய அளவுக்கு அந்த விலையேறாம பாத்துக்கிட்டாங்க. பட் எத்தனை நாளைக்கு? அதிகபட்சம் இந்த ஒரு இன்னொரு 2-3 மாசத்துக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா it will show up. அந்த இன்ஃப்ளேஷன் வந்து உங்களுக்கு அதிகமா ஈஸியா உங்களுக்கு வந்து காட்டும்.
ம்
ஸோ இப்போ இந்த டாரிஃப்னால வந்து பாத்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் அப்படிங்கிற கண்ட்ரி இப்போ என்ன பிரச்சனைனா, இது எதனால அந்த டாரிஃப்னு நம்ம வந்து முதல்ல அதை பார்த்தோம்னா, யுஎஸ் வந்து இந்தியாவை புஷ் பண்ணுது, உங்களோட அக்ரிகல்ச்சர் அண்ட் டைரி மார்க்கெட்டை எங்களுக்கு ஓப்பன் அப் பண்ணுங்க,
ஏன்னா அவங்களோட டார்கெட்டே வந்து 2030ல 500 பில்லியன் அமெரிக்க டாலராக மாற்றணும் ட்ரேடு அப்படின்றது.
மாத்தணும் அப்படிங்கிறது.
ஸோ அதில் முக்கியமாக இந்த அந்த ஃபார்மர் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் அவங்க புஷ் பண்ணுறாங்களா?
ஆமா ஆமா புஷ் பண்றாங்க. ஆமா, புஷ் பண்றாங்க. என்ன இதுன்னா, இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட பாலிசி என்னன்னா, அவங்களோட statement, not quote and quote, we are ready to shed our protectionist tag if that sector does not have marginal people.
ம்
இப்போ எங்க ப்ரொடெக்ஷனிஸ்ட் அப்படின்னா எங்களுடைய லோக்கல் ப்ரொடியூசர்ஸை நாங்க பாதுகாக்கிறோம் அப்படிங்கிற இடத்துல இருந்து நாங்க விலகி வரப்போறோம். எப்ப நாங்க விலகி வருவோம்னா, அந்த துறை இருக்கு பாத்தீங்களா, அது பெரிய அளவுக்கு இந்திய பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணல. அதே மாதிரி அதுல மார்ஜினல் ரொம்ப நலிவடைந்த தொழிலாளர்கள் அதுல இல்லைன்னா நாங்க அதை பண்ணுவோம். ஆனா அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் உங்களோட எக்கானமில 16 விழுக்காடு உங்க அவ்வளவுதான் கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஆனா கிட்டத்தட்ட 48ல இருந்து 50 விழுக்காடு மக்கள், கிட்டத்தட்ட ஒரு 60ல இருந்து 70 கோடி மக்கள் இந்தியால இந்த அக்ரிகல்ச்சரை சார்ந்து தான் இருக்காங்க. அப்ப அந்த மாதிரி சூழல்ல அது வந்து ஒரு பெரிய ஓட் பேங்க்.
ஆமாம்.
ஆமா, இப்போ உங்களுக்கு ரூரல் ஓட்டர் டர்ன் அவுட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 விழுக்காடு 24 எலெக்ஷன்ல. அர்பன் ஓட்டர் டர்ன் அவுட் 55 விழுக்காடு தான். அப்ப என்னன்னா அந்த 70 அவங்க வந்து கம்பல்சரி ஓட்டு போடுறாங்க படிச்சவங்களை விட அப்படிங்கிற போது ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துதான் ஆகணும்.
ம்
அண்ட் பிஜேபிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மர் லாஸ் அப்படிங்கிறது, அந்த ஃபார்மர் லாஸ் இந்த கொஞ்சம் மாற்றி இது பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய பொலிட்டிக்கல் பேக்லாஷஸ் ஃபேஸ் பண்ணாங்க, which is also one of the reason அவங்களுக்கு 24ல சில பின்னடைவுகள் வந்ததுக்கு.
ஆமாம். ம்
அதனால என்னன்னா இப்போ ரொம்ப கவனமா அதை வந்து அவங்க கொண்டு போறாங்க. அண்ட் இன்னொன்று எம்எஸ்எம்இ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 86, கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ரொம்ப 80 விழுக்காட்டுக்கு மேல வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஜாப்ஸை வந்து கொண்டு வரது எம்எஸ்எம்இ தான், not even IT sector.
ம் ம்
அப்போ அப்படி இருக்கும்போது அதுவும் வந்து நலிவடைந்த அந்த இது அப்படிங்கிறதால அரசாங்கம் வந்து என்ன நினைக்குதுன்னா, இல்ல இல்ல டைரி இதெல்லாமே வந்து நாங்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டோம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைசிங் மாதிரியான சில ஸ்கீம்ஸ் எல்லாம் அரசாங்கம் வந்து வச்சிருக்கு. இது எதுக்குன்னா மார்க்கெட் ப்ரைஸ்க்கு கீழே இவங்களுக்கு போச்சுன்னா இவங்களை நம்ம வந்து காப்பாற்றணும், அட்லீஸ்ட் இவங்களுக்கு வந்து இவங்களை நம்ம சஸ்டைன் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அரசாங்கம் வந்து இதெல்லாம் கொண்டு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னா அவங்க ப்ராடக்ட்ஸ் சீப்பர் ஆகிடும், நம்மளோட ஃபார்மர்ஸோட அந்த இது இருக்கு பாத்தீங்களா, அது இன்னும் குறைவாயிடும். இப்போ அந்த எம்எஸ்பி இந்த மாதிரி இடங்களை நீங்க எம்எஸ்பி கொடுத்தீங்கன்னா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, WTOக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி பாருங்க, அவங்க எம்எஸ்பி கொடுத்து சப்சிடைஸ் பண்றாங்க, இன்னும் அவங்கள வந்து சீப்பா அந்த ப்ராடக்ட்டை மாத்துறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நம்ம மேல ஆக்ஷன் இது பண்ணுவாங்க.
இல்லை, அப்போ இந்த அழுத்தம் கொடுக்கறதுக்கு தான் இந்த டேரிஃபும் நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமா, இந்த அழுத்தம் கொடுக்கறதா அந்த டாரிஃப். இப்போ என்னன்னா இந்தியா பலகட்ட பேச்சுவார்த்தைகள் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செப்டம்பர் அக்டோபர்ல பாத்தீங்கன்னா இது ஃபைனலைஸ் ஆகும்.
என்ன அப்படிங்கிறது இந்தியா என்னன்னா, சரி நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஃபைனலைஸ் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம், let's hope our best அப்படின்னா நம்ம சொல்ற சில பேர் சொல்லுவாங்கல்ல, நான் வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டு நான் பார்க்குறேன், அது மாதிரி நான் என்னோட எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் அனுப்புறேன், பேச்சுவார்த்தை நடத்துவோம், எங்கெங்கெல்லாம் குறைக்க முடியும்னு பார்ப்போம், பட் எங்களுடைய இந்தந்த இடத்த நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோங்கிறதுல ஸ்டாண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுங்கிற இடத்துல இருந்து நாங்கள் அதை வந்து பண்றோம்.
ஆனால் சீனா மாதிரி ஒரு ரிட்டாலியேஷன் கொடுக்க முடியாது இந்தியாவால்?
இல்ல, சீனா மாதிரி என்னன்னா, இப்ப சீனா வந்து பிரில்லியண்டா டாரிஃப் ஜம்பிங் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. இது என்னன்னா, இப்போ சீனாக்கு வந்து அதிக டாரிஃப் போட்டாங்க இல்லையா, இப்போ சீனா வந்து எதை அதிகமாக யூஎஸ்ல வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா சோயாபீன்ஸ்.
ம்
சோயாபீன்ஸ் அவங்க கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் கணக்கான வந்து பிக்ஸ் வளர்க்குறாங்க.
ம் ஆமாம்.
அங்கே வந்து போக் வந்து ரொம்ப பெரிய ஒரு மீட் வந்துட்டு. அப்போ என்ன ஆகுதுன்னா, அதுக்கு சோயாபீன்ஸ் தான் வந்து பெரிய உணவு. அதிகமாக யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல தான் வாங்கிட்டு இருந்தாங்க, கிட்டத்தட்ட 25 மில்லியன் டன் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா, அதை 1 மில்லியன் டன்னா மாத்திட்டு அந்த 24 மில்லியன் டன்னை ரிமைனிங்கை வந்து பிரேசில் டன்னை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ
இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, சைனா குயிக்காக அடாப்ட் ஆகிறாங்க. இன்னொரு ஒரு விஷயம் வந்து டாரிஃப் ஜம்பிங் அப்படிங்கிற விஷயத்துல, இப்போ எந்தெந்த பொருளெல்லாம் இம்போர்ட் அதை அந்த உருவாக்குறது, அந்த அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணி உருவாக்குறதுக்கு இன்புட்டாக இருக்குமோ அதெல்லாம் வந்து சைனா ப்ரொடியூஸ் பண்ணி வியட்நாம் மாதிரியான நாடுகளுக்கு அனுப்பிடுறது.
ம்
அவங்கள பொறுத்த வரைக்கும் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க, ஒரு 11 விழுக்காடோ 15 விழுக்காடோ.
ஆமாம்.
அப்போ என்னன்னா, அங்கே கொடுத்துட்டா அங்கே வந்து அவங்க அந்த ஃபினிஷ் ப்ராடக்டாக மாற்றி இது வந்து கம்மியானது வரும், இவங்களுக்கும் வந்து அதுல இருந்து ஒரு ரெவன்யூ வந்துடும்.
ஓ
இதுக்கு பேர் தான் டாரிஃப் ஜம்பிங். இப்போ தான் நான் அவங்க கூட பேச மாட்டேன் அப்படின்னு ஃப்ரெண்டு கிட்ட சொன்னோன்னே, ஆனால் அவங்ககிட்ட எனக்கு நோட்ஸ் வாங்கணும், அவங்க கூட நான் பேசலன்னு வேற ஒருத்தர் அனுப்பி நீ நோட்ஸ் எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இன்டெரக்டா நம்ம அதுக்கு பலன் அடையிறது டாரிஃப் ஜம்பிங் அப்படிங்கிறது.
ம் ம்.
இப்போ டாரிஃப்னால உங்களுக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸோட லோக்கல் ப்ரொடியூசர்ஸ் அந்த நேரத்துக்கு நல்லா இருக்கும், சூப்பர்ப்பா நமக்கு வந்து Trump இப்படிலாம் பண்ணிட்டார் அப்படின்ட்டு. ஆனால் உங்களுக்கு ஒரு 1 year to 2 years long term time கேப்ல பார்த்தீங்கன்னா இவங்களால காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக இதை மாற்ற முடியல அப்படின்னா அது வந்து மேஜர் ரிப்பர்கஷன்ஸ் வந்து இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க.
இப்போ அமெரிக்க பொருளாதாரத்துக்கே ஆபத்து இருக்கா இப்போ ட்ரம்ப்பின்?
பெரிய ஆபத்து. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்ஃப்ளேஷன் வந்து அதிகரிச்சிருக்கு உங்களுக்கு, அது இன்னும் பல மடங்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அப்புறம் உங்களுக்கு வந்து இப்போ வந்து Trump வந்துட்டு டெக்னாலஜிஸை வந்து நிறையா யூஸ் பண்ண சொல்றாரு.
ம்
இங்கே முரண்பாடு வருதுன்னா, ஏஐ நான் அதிகமாக யூஸ் பண்ணணும், ஆனால் எல்லாருக்கும் வேலையும் கொடுக்கணும். ஆனால் நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது high volume low margin. High volume low மார்ஜினுக்கு எதுக்கு நீங்கள் அவ்வளோ படிச்சுட்டு வர ஆள்? இப்போ நம்ம திருப்பூரில் ஒருத்தர் பனியன் ஃபேக்டரிலையோ இல்லை ஒரு டெக் டிஷர்ட்லேயோ வேலை பார்க்குறாருன்னா அவரோட பதிப்பு தகுதி அப்படிங்கிறது நம்ம ரொம்பலாம் பார்க்க மாட்டோம்ல. இப்போ let's say இப்போ நான் ஆப்பிளில் போய் நான் ஒரு என்ஜினியர் ஆக்குனா அதுக்கான தகுதி, அதுக்கான அறிவுங்க தரம்ங்கிறது வேற. ஆனால் இந்த இடத்துல நான் வந்து நம்பர் ஆஃப் எப்படி சொல்றது, நான் குறைச்சி அந்த ஹை வேல்யூ இண்டிவிஜுவல் வழியாக நான் எப்படி என்னோட கம்பெனி இன்னும் பெட்டர் ஆக்குறது அப்படின்னு ஆப்பிள் யோசிக்கும். ஆனால் நார்மலாக இவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, சரி நம்ம நிறைய பேர் எடுத்துக்குவோம், இன்னும் நிறைய அவுட்புட் கொடுப்போம், நிறைய ஸ்கேல் பண்ணுவோம், இப்படி தான் யோசிப்பாங்க.
ம்
யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு இன்னும் அந்த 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 கட்டமைப்பு இன்னும் உருவாக்கல யுனைடெட் ஸ்டேட்ஸ். இப்போ என்னன்னா, இப்போ அதே மாதிரி நீங்க வந்து வெளிநாட்டு ஆட்கள் எல்லாம் நீங்க வந்து இந்த மாதிரி இது பண்ணி அனுப்பிட்டு இருக்கீங்க. இப்போ ஏற்கனவே உங்களோட பாப்புலேஷன் என்ன, அப்போ என்னன்னா உங்களுக்கு அந்த லேபர் இன்டென்சிவ் பாப்புலேஷன் தான் நீங்கள் இந்த ரிஸ்க் எடுத்திருந்தா கூட சமாளிச்சிருக்கலாம். பட் உங்களோட பாப்புலேஷன் லேபர் இன்டென்சிவ் கிடையாது, it's more capital intensive.
நீங்க சொன்ன அமெரிக்காவை.
அமெரிக்கா, ஆமா, உங்களோட பாப்புலேஷன் இந்தியா மாதிரி லேபர் இன்டென்சிவ் கிடையாது, it's more capital intensive. இப்போ கேபிட்டல் இன்டென்சிவ் நீங்கள் நிறைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணும், தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஹை எண்டாக நம்ம வந்து பில்ட் பண்ணணும். அப்படிதான் அவங்களோட டிஃபென்ஸ், அவங்களோட டெக்னாலஜி, அவங்களோட எப்படி அப்ளையன்ஸ் டெக்னாலஜிஸ் எல்லாமே அவங்க பில்ட் பண்ணது, இல்லை சாஃப்ட்வேர் டெக்னாலஜிஸ் பில்ட் பண்ணுறது எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான். இப்போ அதுக்கு வந்து உங்களுடைய இன்டெலெக்சுவல் இதுதான் ரொம்ப முக்கியம், மோர் தென் இந்த மாதிரியான லோ எண்ட் இதுக்கு வந்துட்டு. இப்போ அது நான் வந்து உள்ள வரேன் அப்படின்னு அமெரிக்கா சொல்றது கிட்டத்தட்ட இப்போ எப்படி இருக்குன்னா இந்த லா ஆஃப் கம்பேரிட்டிவ் அட்வான்டேஜ்க்கு அகேன்ஸ்டா போகிறது.
ஆனா இப்போ கேள்வி என்னன்னா, இப்போ Trump அவர்கள் வந்து கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு 3 மாசம் வந்து தள்ளி வச்சாரு, திரும்ப ஒரு மாசம் தள்ளி வச்சாரு, இப்போ வந்து திரும்ப ஒரு 7 நாள் தள்ளி வைக்கிறாரு.
ஆமா.
இதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுல என்ன ஒரு பிரச்சனை அமெரிக்காவுக்கு முக்கியமா இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
ம்.
ஏன்னா இல்லைன்னா அவர் ஜஸ்ட் ஒரு Trump கார்டா தான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காரா இதை?
ம். ஆமா. ஆமா. இப்போ அவர் என்ன நினைக்கிறார்னா, இது வந்து ஒரு சிங்கிள் ட்ரேட் அப்படிங்கறது என்ன நினைக்கிறாரு Trump அவர்கள், ஒரு சிங்கிள் ஸ்டாப் ஷாப்பா ஒரே மூவ்ல வந்து செக்மேட் நான் பண்ணிடலாம் எல்லாத்தையும் அப்படிங்கிற ஒரு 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 தாட்ல இருக்காரு. பட் ட்ரேட் அப்படிங்கிறது it's a process. அங்க வந்து நீங்க டிப்ளமேட்டிக்கா பேசணும், you Khan be to the face. நீங்க வந்து சரி உங்களால எவ்வளவு முடியும், நம்மள கிராஜுவல் ப்ராக்ரஸ் நீங்க எடுத்துட்டு வரணும் அதுல. அப்ப அதனால தான் டிப்ளமேட்ஸ் ஒர்க் பண்றாங்க. ட்ரேட் வந்துட்டு
இப்போ சமீபத்தில் கூட யூகேக்கும் இந்தியாவுக்கும் நடந்த ட்ரேட் டீல் மாதிரி வச்சுக்கலாமா?
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் அது வந்து நீண்டு போச்சு. ஏன் 3 வருஷம் நீண்டு போகுது அப்படின்னா, நீங்க எல்லாமே ஃபைனலைஸ் பண்ணணும். உங்களுக்கு இந்த ட்ரேட் டீல்ஸ் ஓகேவா, உங்களோட கம்பேரிட்டிவ் அட்வான்டேஜ்க்கு இது சூட் ஆகுதா, எங்களோட கம்பேரிட்டிவ் அட்வான்டேஜ் இது சூட் ஆகுதா அப்படின்னு வந்து அவங்களோட எக்கனாமிக் டீம்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணி அவங்க இப்போ நம்ம கிட்ட வந்து எக்கனாமிக் மினிஸ்ட்ரினா அதுல ஒரு டீம் இருக்கும், செக்ரட்டரிஸ் இருப்பாங்க, அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க, அங்கேயும் அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை ஃபைனலைஸ் ஆகி ஒரு ஷேப்புக்கு வரதுக்கு ஒரு 3 இயர்ஸ் ஆச்சு. அப்போ அதுக்கு நீங்க டைம் கொடுக்கணும். நீங்க ஒரே இதுல இது பண்ணி இது பண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா மல்டிபிள் ட்ரேட் பிளாக்ஸ் ஃபார்ம் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறைய அப்டேட்ஸ் வந்துச்சு. என்னன்னா இப்போ பார்த்தீங்கன்னா trade deals UK and India நீங்க சொன்னீங்க ஒன்று, இன்னொன்று வந்து நார்வே, ஐஸ்லாண்ட், சுவிட்சர்லாந்து, லைசன்ஸ்டீன்கிற நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்க நாடுகள், லத்தீன் அமெரிக்க நாடுகள் கூட வந்து மர்கசர் அப்படிங்கிற ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அடுத்து யூரோப்பியன் யூனியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவோட புது ட்ரேட் டீல் போடுறதுக்கு பேசிட்டு இருக்காங்க. கனடா வந்துட்டு ஏஷியான், சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸோட ஒரு ட்ரேட் டீல், அந்த அமைப்போட ட்ரேட் டீல் போடுறதுக்கு பேசிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொன்ன இந்த சைனா இம்போர்ட் பண்ணதும் அதோட ஒரு பகுதி தான். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா நீங்க தனிச்சு போயிடுறீங்க, எல்லாருமே ட்ரேட் பிளாக்ஸ் நீங்க ஃபார்ம் பண்ண விடுறீங்க. எதை நீங்க கட்டுப்பாட்டுல வச்சிருந்தீங்களோ அது வந்து இன்னைக்கு உங்களுக்கு வந்து நீங்க பெரிய எதிரியா, அதை நீங்க பெரிய உங்களோட எப்படி சொல்றது ஒரு வீக்னஸா மாத்திட்டீங்க. இவங்க அதை வந்து இப்போ கொண்டு போறாங்க. இப்போ இந்தியா மாதிரியான நாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நம்ம பகச்சிக்க வேண்டாம், பட் நம்ம மல்டிபிள் ட்ரேட் பிளாக்ஸை ஃபார்ம் பண்ணி இதை எப்படி நம்ம வந்து காம்பன்சேட் பண்றதுன்னு பார்ப்போம். இந்தியா இப்போ சைனாவுக்கு எப்படின்னா பக்கத்துல இந்தியாங்கிற ஒரு மார்க்கெட் இருக்கு.
ம்
ஸோ சைனா அதை பத்தி யோசிக்கணும், அவங்களுக்கு அடாப்டபிலிட்டி இருக்கு. நான் சொன்ன மாதிரி 2 குதிரையில ஒரே நேரத்தில் பயணிக்கிறாங்க. ஸோ என்னன்னா நான் ஹை எண்ட் டெக்னாலஜி குட்ஸ் நான் ப்ரொடியூஸ் பண்ணுவேன்.
ம்
எக்கனாமிக்ஸ் ஆஃப் ஸ்கேல் என்னால் வந்து அப்படியே சீனாவோட டாய்ஸாக இருக்கட்டும், பட்டாஸாக இருக்கட்டும், நல்லா தாராளமாக ப்ரொடியூஸ் பண்ண முடியும்.
ம்
எனக்கு அதுக்கான செட்டப்பு ஸ்ட்ரக்சரும் இருக்கு. யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு இருக்கு. ஆனால் அவங்களோட பாப்புலேஷனும் அதுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ம்
அவங்க யூஎஸ்க்கு அந்த பாப்புலேஷன் இருக்கானா இல்லை.
ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் கிட்ட இருக்கு. அண்ட் யுனைடெட் ஸ்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிராண்ட்ஸ் பாருங்க, அடிடாஸ், நைக்கி மாதிரியான பிராண்ட்ஸ் கூட சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து விலையேற்ற போகிறோம், ஏன்னா எங்களுக்கு தேவையான ஷூஸு இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கான இம்போர்ட்ஸ் வந்து நிறையா ஏஷியன் கண்ட்ரீஸ்லேருந்து வருது, அதுக்கு பெரிய டேரிஃப் விதிச்சதுனால எங்களுக்கு வேறு வழியில் நாங்கள் விலையை ஏற்றி தான் ஆகணும் அப்படின்னு வந்து அவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க. இப்போ இதனால் என்ன ஆகும்னா யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு விஷயம் நடக்குது பொதுமக்களுக்கு.
அதாவது பொதுமக்களுக்கு.
ஒன்று வந்து சப்ளை செயின் இஷ்யூ. இப்போ அங்கே என்னன்னா அந்த டிஸ்ட்ரிபியூஷன் செயின்னு சொல்லுவோம், அது அந்த அந்த பொருட்களை வந்து அனுப்புகிற விதங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து இந்த பேப்பர் ஒர்க் ஃபார்மாலிட்டிஸ் அதிகப்படுத்திட்டார் Trump கஸ்டம்ஸில். இப்போ என்ன ஆகும், நான் வந்து இப்போ நான் ஒரு பிஸ்னஸ், எனக்கு வந்து சீனாலேருந்து டாய்ஸ் வந்து நான் வந்து இம்போர்ட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா அங்கே வந்து ஃபெஸ்டிவ் சீசன் வரும், ஹாலிடே சீசன் அந்த மாதிரி ரொம்ப ஃபேமஸ் அங்கே வந்துட்டு, இங்கே எப்படி தீபாவளியும் அந்த மாதிரி. அப்போ அங்கே வந்து நான் இப்போ வந்து முன்கூட்டியே நான் ஆர்டர் கொடுக்கணும், 4-5 வருஷம் மாதம் முன்னாடியே ஆர்டர் கொடுத்தாதான் அவங்க அதை பண்ணி அதை வந்து போர்ட்ஸ் வழியாக அனுப்பி அது இங்கே வரதுக்கு. இப்போ இந்த ப்ராசஸ்னால என்ன ஆகும்னா 4-5 மாதத்துக்கு முன்னாடி கொடுக்கறத நீங்கள் ஒரு வருஷம் முன்னாடி கொடுத்துருக்கணும். அதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு 7-8 மந்த்ஸ் முன்னாடி. இப்போ இது என்ன ஆகும், இது இன்னும் ஃபர்தர் லென்த் ஆகி இப்போ ஆர்டர் பண்ணால் அடுத்த வருஷம் வர மாதிரி ஆகிடும் அது.
ஓகே
இப்போ அதனால இவங்க அங்கே இருக்கிற இம்போர்ட்டை நம்பி இருந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட இது பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படும். அண்ட் இன்னொன்று என்னன்னா, உங்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட்டை நீங்கள் எப்படி சமாளிக்க போறீங்கிறதுக்கு பாலிசிஸ் இல்லை இவர்கிட்ட இன்னும். அண்ட் இன்ஃப்ளேஷனும் அதிகரிச்சுட்டே இருக்கு. இப்போ இது வந்து பெரிய ப்ரெஷர். ஏன்னா எப்பவுமே ஒரு லா சொல்லுவாங்க, நாங்கள் பிலிப்ஸ் கர்வ் அப்படின்னு எக்கனாமிக்ஸ் சொல்லுவோம். என்னன்னா வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகரிச்சா இன்ஃப்ளேஷன் குறையும், இல்லை இன்ஃப்ளேஷன் அதிகரிச்சா அன்எம்ப்ளாய்மெண்ட் கொஞ்சம் குறையும். எப்பவுமே decent level of inflation fine. ஆனால் அது குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ரெட் அலாம். ஓகே நீங்கள் வந்து இப்போ இது பண்ணணும், ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெட் அலாம். அப்போ இந்த டேரிஃப் போடுறதுனால யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்கிற கன்சியூமர்ஸ்க்கு தான் அந்த ப்ராடக்ட்ஸை வாங்குறதுக்கான காஸ்ட் அதிகமாயிடும்.
ஓகே ஓகே.
சாய்ஸஸ் இல்லை அவங்களுக்கு சுத்தமாக.
இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இந்த டாரிஃப்னால அமெரிக்காவில் வந்து லே ஆஃப் நடக்கிறது இந்த மாதிரியான ஆபத்துகள் இருக்கா?
அமெரிக்காவில் லே ஆஃப் அப்படிங்கிறது வந்து டேரிஃப்னால எந்த அளவுக்கு நம்மளால உறுதியாக அதை இன்னும் நம்ம கணிச்சு யாரும் சொல்லலை. பட் அமெரிக்காவில் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வந்து அதோட அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க.
ஓகே.
நாங்கள் வந்து இப்போது இந்த ஹை எண்ட் இதுலேருந்து நாங்கள் இதையும் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம், ஹை வால்யூம் லோ மார்ஜினை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இத்தனை நாள் அதை அவுட் சோர்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு இல்லாத டெக்னாலஜி இல்லை. ஆனால் என்னன்னா அவங்களுக்கு எக்கலாஜிக்கல் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும், இவ்வளோ தண்ணியை செலவு பண்ணக்கூடாது, இப்படி இருக்கணும், இந்த இது பண்ணணும் அப்படிங்கிற போது அது எல்லாமே சைனா, இந்தியா மாதிரியான வளர்ந்து வரும் நாடுகள் இல்லை வளர்ந்த நாடுகளுக்கு தள்ளி விட்டாங்க, இல்லை ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு தள்ளி விட்டாங்க, தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரீஸ் மூன்றாம் உலக நாடுகளுக்கு தள்ளி விட்டுட்டாங்க. இப்போ என்னன்னா இப்போ அந்த ஸ்ட்ரக்சரை உடச்சி அந்த எப்படி சொல்றது, எல்லாத்துலேயுமே நான் தான் இருக்கணும். இப்போ என்னன்னா எல்லாருக்கிட்டையும் நான் சர்ப்ளஸ் இது பண்ணிட்டா நான் வந்து அமெரிக்காவை எங்கேயோ கொண்டு போயிடுவேன் அப்படிங்கிற மேக்கிங் அமெரிக்கா கிரேட் அகைன். இப்போ அந்த சொல்லிலே பார்த்தீங்கன்னா அது மேஜர் ரீசன் நடந்தது என்ன, உங்களுக்கு ஹை எண்ட் டெக் ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரியான பொருட்களை கொண்டு வந்தது தான். அதுக்கான காரணம் என்ன? பல இடங்கள்ல இருந்து டேலண்ட்ஸ் நீங்க வந்து ஹையர் பண்ணது தான். அதனால தான் உங்க எக்கானமி வந்து 1950s ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைந்தது காரணம் தான். அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய பார்த்தீங்கன்னா பல பல நாடுகள்ல இருந்து தள்ளிவிடப்பட்ட இல்ல மறுக்கப்பட்ட இந்த மாதிரி அத்தனையோ சிட்டிசன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்கள புத்திசாலியா இருக்கிற ஆட்களை கூப்பிட்டு இது பண்ணதுனால தான் அவங்க இவ்வளவு தூரம் வளர்ந்தாங்க யூஎஸ் வந்துட்டு அந்த சயின்டிஃபிக் இதுல. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அந்த ஏஷியன் டேலண்ட்ஸ் எல்லாம் எடுத்து தான் அவங்களால இவ்வளவு தூரம் வர முடிஞ்சது. இப்போ அதை நீங்க வந்து புஷ் பண்ணிட்டு நான் இவங்களுக்குலாம் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகும்னா அவங்க இன்னும் அதிக பே கேட்பாங்க. இப்போ அதனால உங்களோட ப்ராடக்ட்ஸோட விலை இன்னும் ஹெவி ஆகும். அதை வந்து மக்களுக்கு வாங்குற தரம் அதிகமாயிருக்கா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறி. அப்போ உங்களுக்கான ஸ்ட்ரக்சர் செட்டப்பே நீங்க ரெடி பண்ணாம நீங்க இந்த டேரிஃப்ஸை வந்து பெரிய அளவுக்கு நீங்க வந்து ஹெவியா விதிக்கிறீங்க அப்படிங்கிற போது நீங்க எதிர்பார்த்த அந்த அந்த எப்படி சொல்றது அந்த பெரிய அந்த அட்வான்டேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசா கிடைக்கக்கான வாய்ப்புகள் மிக குறைவு உங்களுடைய அந்த யூஎஸோட ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும். ஸோ ஆமா, இப்போ இதுல நான் என்ன சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் டிப்ளமசி நீங்க தொடர்ந்து மீட் பண்ணிட்டே இருக்கணும், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், கிராஜுவல் ப்ராசஸ் இருக்கணும். பொலிட்டிக்கலாக பார்த்தா ட்ரம்ப்போட அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா இந்தியாவை பத்தி, நம்ம ஊர்ல லேடிஸ் சொல்லுவாங்களே என்னவோ போ கெட்ட கெட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு இதுல தான் இருந்தது. உங்க டிப்ளமேட்டிக் ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படி இருக்கக்கூடாது. ஆனா அவர் அப்படி இது பண்றப்ப இது என்ன ஆகும்னா ட்ரேடோட அந்த பேலன்ஸை டிஸ்டர்ப் பண்ணும்.
நிச்சயமா. Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.